Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆபத்தான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எமனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் 2ஆம் தேதி வரும் என்று ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எமனாக அப்படி என்ன அக்டோபர் 2ஆம் தேதி அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த 2024 ஆண்டுடைய 10வது மாதம் தான் அக்டோபர் மாதம். இந்த 10வது மாதத்தில் 2ஆம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளாக கருதப்படுது. அன்று தமிழ் மாதம் தேதி என்னன்னா, தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அந்த நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று இந்த ஆண்டுடைய இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாளன்னைக்கு மகாலயபட்சத்துடைய கடைசி நாள் மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமானது இரண்டாவது நடக்க போகுது. அதனால தான் அக்டோபர் 2 யமனாக வரக்கூடிய நாள் என்று சொல்லப்படுது. யமனாக வரக்கூடிய இந்த நாளில் சூரிய கிரகணம் நடக்கிறதுனால கிரகண நேரத்தில் சில விஷயங்களை மெயினாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. அதுவும் கிரகண நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப தவறு என்று கருதப்படுது. தவறு என்று கருதப்படுறதுனால சாப்பிட்டா என்ன ஆகும், கிரகண நேரத்தில் பசித்தா என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது சாப்பிட்றத பற்றி ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு வீடியோ. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த அவேர்னஸை வந்து தெரிஞ்சு கரெக்டாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் நிறைய சூரிய கிரகணத்தை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை தெரிஞ்சு கிரகணத்தை பற்றி முழு விவரங்களையுமே வந்து பாருங்கள். இப்போ கிரகண நேரங்கிறது வந்து சூத காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்று மேக்சிமம் சொல்லப்படும். அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும், பசித்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் டவுட் கேட்பீங்க. அப்படி டவுட் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் கிரகண நேரத்தில் பசித்தா என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் தான் கிரகண நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சாப்பிட்றது ரொம்ப கிரகண நேரத்தில் என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக இருக்கணும். அதனால் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, கிரகணம் நடக்கிறதோடைய டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரகணம் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. இந்துக்களாகிய நம்மளுடைய மத நம்பிக்கைகள் படி கெட்ட நேரமாக கிரகணம் நடக்கிறது பார்க்கப்படுது. கிரகணம் என்றதுமே நம்ம அனைவருக்கும் முதல்ல நினைவு வருவது, நம்ம அனைவருக்கும் அறிவுறுத்தப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாதுங்கிறது தான். அப்புறம் வெளியில் செல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம வெளியே வெறும் கண்களால் வானத்தை பார்க்கக்கூடாது என்பதெல்லாம் அறிவுறுத்தப்படுது. இதில் நீங்கள் கேட்கலாம், ஏன் சாப்பிடக்கூடாது என சிலர் கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்பீங்க. கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பது எல்லாம் கட்டுக்கதை என்று சில பேர் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையாலுமே கட்டுக்கதைலாம் இல்லைங்க, ரொம்ப ரிஸ்கான ஒரு நேரம் தான் கிரகண நேரம். கிரகண நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளலாமா கூடாதா என்பதை விவாதக்குரிய விஷயமாக பல காலமாக இப்போ வரைக்குமே இருந்துட்டு வருது. இதற்கு அறிவியல் ரீதியாகவும் பல உதாரணங்களும் வழிகாட்டு நெறிமுறைகளும் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலுமே சில பேர் கிரகண நேரத்தில் உணவு தவிர்க்கிறது சந்தேகத்துக்குரிய விஷயமாகவே பார்த்துட்டு சாப்பிட்டுறீங்க. இது பற்றிய இந்து புராணங்களில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? கிரகண நேரத்தில் சாப்பிடுவது பற்றி சாஸ்திரங்கள் வழிகாட்டக்கூடிய வழிகள் என்ன என்பதையெல்லாம் சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் ஒரு ரிங் வடிவ சூரிய கிரகணம், அதுவும் 6 மணி நேரம் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம். அது எப்படி அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், சேனலில் செக் பண்ணி பாருங்கள், அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. மேலும் சூரிய கிரகணத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த விதிமுறைகளை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அந்த விதிமுறைகளை நோட் பண்ணிக்கோங்க. 2024 ஆண்டுடைய இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு இரவு வேளையில் நடக்க போகுது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த கிரகணமானது நிகழுது. இந்த சூரிய கிரகணம் சூரியனை சுற்றி ஒரு ரிங் போன்ற வளையமானது உருவாகும். சூரியன் சந்திரன் மறைப்பது என பல விதங்களில் இந்த கிரகணமானது விவரிக்கப்படுது. கிரகண காலம் என்பது ஜோதிடம், அறிவியல், சாஸ்திரம் என பலவற்றிலும் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. கிரகணம் என்றாலே எதுவும் சாப்பிடக்கூடாது, ஏன் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது, வெளியிலேயே செல்லக்கூடாது என்பது அறிவியாளர்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிவுறுத்துறாங்க. ஆனால் கிரகண நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும் என்பது பல காலமாக நிறைய பேர் டவுட் வந்து படாமல் நீங்கள் விட்டுடுறீங்க. சாரி, டவுட் பட்டுட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி விட்டுடுறீங்க. கிரகண நேரத்தில் சாப்பிட்லாமா அப்படிங்கிறத தயவு செய்து வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகண நேரத்தில் சாப்பிடலாமா கூடாதா என்ற விவாதத்தில் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டுடுறீங்க. தயவு செய்து பெரும்பாலானவர்கள் கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவதை தவிர்ப்பதை வந்து வைத்துக்குங்க. கிரகணம் நிகழும்போது உணவு சாப்பிடுவதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது இந்து புராணங்கள் பலவும் குறிப்பிடுறாங்க.
மேலும் கிரகண நேரத்தில் மனிதர்களாகிய நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த நேரத்தில் நாம் சில விதிமுறைகளை கையாள வேண்டும். அவற்றை மீறுவதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது குறித்து நாம் இந்த வீடியோவில் இந்து புராணங்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸ்கந்த புராணத்தின்படி கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவதால் உடலை பலவிதமான நோய் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்படுது. அதாவது கிரகண நேரத்தில் அதிகமான கிருமி பாதிப்புகள் ஏற்படும். இந்த சமயத்தில் உணவு சாப்பிடுவதும் தண்ணீர் குடிப்பதும் பலவிதமான நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுது. வேதங்களின்படி சூரிய கிரகணத்தின் போது சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் சமைத்த உணவுகளை விஷத்தன்மை கொண்டதாக மாற்றிவிடுகிறது. இதனால் இந்த உணவுகளை நாம் சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை, வயிறு பாதிப்பு, வயிறு உப்புதல் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுது. இவை உண்மைதான் என சில அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. கிரகணத்தின் போது உணவு தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவதால் துர்துஷ்டம் ஏற்படும். கிரகணம் நிகழும்போது சூரியனுடைய கதிர்கள் பூமியில் விழுவது கிடையாது. இந்த சமயத்தில் தீய சக்திகள், கிருமிகள் ஆற்றல் அதிகரிக்கும். இந்த சமயத்தில் பூமியின் மீது படக்கூடிய கதிர்வீச்சுகள் மிகவும் ஆபத்தானவை. இவைகள் இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் அடுத்த பிறவிலும் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது என சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. இதனை கருத்தில் கொண்டு தான் கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் தவிர்க்கணும், சாப்பிட்றதையும் தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய சூரிய கிரகணத்தன்னைக்கு உணவு சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்க. ஒருவேளை கிரகணத்தின் போது எனக்கு பசிக்குது அப்போனா நான் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு கிரகணத்தின் போது பசித்தா என்ன செய்யறதுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சாப்பிடாம இருக்க முடியாது. கிரகண நேரத்தில் பசிக்கிறது என்கிறவங்க சாப்பிடுவதற்கு முன்பு சாப்பிட்ட பிறகும் கைகளை நன்கு சுத்தமாக கழுவிவிட வேண்டும். சமைத்த உணவுகள் அல்லது பச்சையாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சமைத்த உணவுகளை சூடாக சாப்பிடாம நன்கு ஆறிய பிறகு சாப்பிட வேண்டும். முழு சூரிய கிரகணம் நடக்கும்போது நமக்கு பசியே ஏற்படாது என்பதுதான் சமீபத்தில் ஆய்வுகளில் கண்டறியப்பட்ட தாள்கள். இருந்தாலும் கர்ப்பிணிகள் போன்றவர்கள் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருக்க கிரகண நேரத்தில் இளநீர் போன்றவற்றை குடிக்கலாம். பச்சை காய்கறிகள், சமத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக கிரகண நேரத்தில் பழங்களை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் கர்ப்பிணிகள், வயதானவர்கள் உடல் பலவீனமடைவாதவாறு தவிர்க்க தண்ணீர் குடிங்க. ஆனால் தண்ணீர் குடிக்கிறதுல துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை குடிக்கிறது மிகவும் நல்லது. ஸோ கிரகண நேரத்தில் பசித்தா இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கிரகண நாள் அன்னைக்கு அவேர்னஸோடு இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் கிரகண நேரத்தில் சாப்பிட்டா என்ன நடக்கும், அப்படியே பசிச்சா என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த ஒரு நாள் கவனமாக இருங்க.
மேலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கிரகண காலத்தில் ஏன் சாப்பிடக்கூடாது, அப்படியே பசிச்சா என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.